தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என வீரம் முழக்கமிடுகிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அன்னை தமிழ் தேசிய இனத்தில் தமிழர் ஓர்மையில் வந்த மூன்றாம் குடியான மருதநில குடிகளை தாழ்த்தப்பட்டோர் என அடிமைப்படுத்தி வரும் திராவிட கும்பல்களுக்கு மத்தியில் அண்ணன் ஒருவர் மாத்திரமே பொதுவெளியில் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலை விட்டு வெளியேற்றுமாறு முழக்கமிட்டு வருகிறார். அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் 2ஆம் தேதி, ஆடி மாதம் 17ஆம் தேதி தேனி பங்களாமேடு என்னும் இடத்தில் பொதுக்கூட்டத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பட்டியலை விட்டு வெளியேற்ற கோரி மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்துகிறார். படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, அன்னை தமிழ் தேசிய இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. திரள்வோம், திரள்வோம், பகைமேறல் அணி திரள்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.